அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பாம்பாட்டி சித்தனுடைய ஒரு சிறு பாடல் மட்டும் கேளுங்க.
கேளு, பாம்பாட்டிக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லிட்டுறாரு.
ஊரில்
அது என்ன பெரிய விஷயமா?
இல்லை, சித்தரை பற்றி நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, அதனால் தெரியாத கேட்குறேன்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இப்போ பாம்பாட்டி எனக்கு தெரியாத, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆஹா.
நீ என்ன சொல்கிறாரு பாம்பாட்டி?
இந்த உடல் பொருள் ஆவின்னு சொல்கிறாங்க சாமி.
ஆ சரி.
உடல்ன்றது நம்மளுது, ஆவின்றது இந்த உயிரான விட்டு உயிர்ன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
பொருள்ன்றது என்ன விஷயம்னு கேட்குறேன் ஐயா.
ஆ இதெல்லாம் தெரியாத உனக்கு என்னத்துக்கு அந்த பாட்டு? எத்தனை உபதேசம் வாங்கியிருக்கிற?
ரெண்டு
சும்மா பாட்டு படிச்சுன்னு இருந்தால் போகாது, பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்க தெரிஞ்சுக்கணும். உடலுன்னா உடல், ஆவின்னா மூச்சு, பொருளுன்னா விந்து. இது மூணும் சேர்ந்து குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் நான். எந்தன்னு இங்கே ஒன்றும் இல்லைடான்ட்டார். இங்கே எவன் பண்ணுவான் அது மாதிரி? பண்ணிட்டான் வீட்டுக்கு போனான்னா உன்னை பொண்டாட்டி கட்டையை தடிச்சிடுவான். எல்லாத்தையும் குருக்கிட்ட கூட்டி இங்கே என்னடா உனக்கு வேலை, அங்கே போடா சோத்துக்குன்ட்டு, தெரியுமா? அதனால் பாம்பாட்டி பாடிடுவார், நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராது அது. அதனால் அவர் சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் வாங்கி எங்கள் சட்குருன்னார். மூணு குரு கொடுத்தாச்சு, இவருக்குன்னு ஒன்றுமே இல்லை, இவருக்குன்னு ஒன்றும் இல்லாத இவரு எங்கே இந்த வீட்டுக்கு போகிறது அப்புறம்? அது மாதிரி நீ மூணு இங்கே கொடுத்துட்டு போன ஆசிரமத்துக்குன்னு இந்த வீட்டில் போக முடியாது, இங்கே எங்கன்னா ரோட்டில் தான் சுற்றி நிற்கணும். அதனால் நீ நீயாக வச்சுக்கோ, வீட்டுக்கு எடுத்துன்னு போ பத்திரமா சொல்லு.
அதுதான் சாமி, வேறு ஒன்றும் அதுதான் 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 சந்தேகம், வேறு ஒன்றும்.
ஏம்பா? ஆ சரி. பொருள்னா விந்து, ஜீவனன்னா விந்து, உயிருன்னா மூச்சு, ஆன்மானா சப்தம்.
சரிங்க.
இது மூணும் சேர்ந்தா நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது. ஓ,
ஆத்மா.
இது மூணும் என்னன்னா விந்துன்னா நெருப்பு, இது காற்று, மூச்சு, உயிருன்னா சப்தம். இது மூணும் சேர்ந்து தான் நம்ம இயங்குறோம். இது மூணும் ஒன்று சேர்ந்து தான் வெளியே போகுது, மூணும் ஒன்று சேர்ந்து தான் உள்ளே வருது. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. ஓ
ஐயா, குருவா எப்படி கும்பிடணும்?
ஏமா
குரு குருவா எப்படி கும்பிடணும்?
குருவே
எப்படி கும்பிடணும்?
ரெண்டு கையை ஒன்று சேர்த்து, ரெண்டு கட்டை விரலையும் ஒன்று சேர்த்து, புருவ மையத்தில் ஊனி இந்த ரெண்டு கட்டை விரலையும் அந்த ஊன்ற கட்டை விரல ரெண்டு கண்ணும் பார்த்து கும்பிடணும்.
சரியா?
அது குரு வணக்கம்.
குரு வணக்கம்.
என்ன அப்புறம்
சரி ஐயா. குருவை எப்படி தேடணும் ஐயா?
ஏமா
குருவை எப்படி தேடணும்?
குருவை மனசார தேடணும், எதை மேலுக்கு தேடக்கூடாது.
எப்படி தேடணும்?
மனசார இறைவா எனக்கு நல்ல குரு கிடைக்கணும், அந்த குரு மூலியமாக நான் உன்னை அடையணும் அப்படின்றத மனசார தேடணும்.
ஒரு ஒரு உண்மையான குரு எப்படி இருக்கணும் ஐயா?
உண்மையான குரு எப்படிப்பா? எந்த ஆரவாரம் இல்லாமல் சாதாரணமாக இருப்பார், அவர் உண்மையான குரு.
ஆடம்பரமும் எந்த ஆடம்பரத்தையும் எந்த குருவும் விரும்ப மாட்டான். நல்ல குரு, கடவுளை கண்ட குரு எந்த ஆடம்பரத்தையும் விரும்ப மாட்டான். ரமணர் எதையாவது விரும்பினாரா?
இல்லையா.
ராமகிருஷ்ணர் என்ன விரும்பினாரா?
இல்லையா.
விவேகானந்தர் என்ன விரும்பினாரா?
இல்லையா.
எந்த மகானும் எந்த விரும்ப மாட்டான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற குருவெல்லாம் டிசைனிங் பண்ணின்னுக்கிறாங்க, ஆள் வச்சுக்கிறான் அதுக்குன்னு டிசைன் பண்ணுறதுக்கு. அதனால் கடவுளை கண்டவனுக்கு எந்த ஆடம்பரமும் பண்ண மனம் இடம் கொடுக்காது.
சரி.
அப்போ அவன் நல்ல குரு, உண்மையான குருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம்
ஐயா, இந்த குரு பௌர்ணமி விசேஷம் ஐயா.
குரு பௌர்ணமி முழுமையான நாள்.
சரி.
ஒரு சீடை முழுமை பெறணும்னா முழுமையான குருவை அன்னைக்கு பூஜிக்கணும். அந்த பூஜிக்கிறது தான் குரு பௌர்ண பூ பூர்ணிமான்னுட்டு. அது நேற்று நடந்தது. நேற்று செய்தாங்க எல்லா சீடர்களும் சேர்ந்து. அவங்க திருப்பூர்காரர் நேற்று வரல.
சரி.
அதனால் இப்போ என்ன பண்ண போகிறாங்க, அவங்களும் செய்ய போகிறாங்க. அதை எல்லாரும் இருந்து பார்க்கலாம். அந்த குரு பூர்ணிமான்றது ஒரு முழு முழு குருவை வந்து முழுமையாக அந்த சீடருங்க பின்பற்றுறதுக்கூடிய அடிப்படையான நாள் அது. அந்த நாளை பின்பற்றி போகும்போது அந்த குரு சொல்லி கொடுத்த கலைகள் அத்தனையும் அந்த சீடர்களுக்கு வந்து சேருன்றதுக்கு தான் குரு பௌர் பூர்ணிமா கொண்டாடுறது.
இந்த மாதம் வந்து கண்டிப்பாக உங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். வாங்கின பாடத்தை நல்லா பண்ணுங்க.
சரியா.
அதுதான் கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பிறவி பிறவிக்கு வரப்போகிறது.
சரியா.
இந்த பாடத்தினுடைய வலிமை என்னன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
சரியா.
மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிறவிலையும் வர்றது வந்து அவன் செய்த பாவ புண்ணியம்.
சரியா. சரியா.
மரணத்தில் அவனுக்கு கூட வர்றது எல்லாரும் சொல்லுவாங்க, பகவத்கீதையில் கூட சொல்லுவாங்க, என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போகிறோன்னு.
சரியா. சரியா.
கண்டிப்பாக கொண்டு வந்தோம், கொண்டு போகிறோம்.
சரியா.
ஒவ்வொரு பிறப்புலையும் நம்ம பாவத்தை கொண்டு வரோம், புண்ணியத்தை கொண்டு வரோம். ஒவ்வொரு பிறப்புலையும் புண்ணியத்தை கொண்டு போகிறோம், பாவத்தையும் கொண்டு போகிறோம்.
சரியா.
யாருமே சும்மா போகல, சும்மா வரல.
சரியா.
சும்மா போனால் இங்கே பிறப்பே இல்லை.
சரியா.
இது புரியறது இல்லை. புரியாத என்ன கொண்டு வந்தோம் என்ன பண்ணணும் ஒவ்வொரு மேடிக்கு மேடிக்கு பேசிங்கிறானுங்க.
சரியா.
அப்படிலாம் இல்லை, எல்லாரும் கொண்டு இருக்கிறதால தான் கொண்டு போகிறோம், கொண்டு வந்துன்னுக்குறோம்.
சரியா.
ஆனால் என்ன கொண்டு போகிறோன்றது தான் பிரச்சனை.
சரியா.
பாவத்தை கொண்டு போகிறோம், புண்ணியத்தை கொண்டு போகிறோம். பாவத்தை கொண்டு வரோம், புண்ணியத்தை கொண்டு வரோம். ஆனால் தெய்வீகத்தை கொண்டு போகிறதும் இல்லை, கொண்டு வர்றதும் இல்லை.
சரியா. சரியா.
ஏன் கொண்டு போகிறதும் இல்லை, கொண்டு வர்றதும் இல்லை அப்படின்னா,
சரியா.
இதை ஏன் கொண்டு போகிறதும் இல்லை, கொண்டு வர்றதும் இல்லை அப்படின்னாக்கா,
சரியா.
ஏன் கொண்டு போகிறதும் இல்லை, கொண்டு வர்றதும் இல்லைன்னா, உடலை வழிபடும் போது, உடலை வச்சு கடவுளை வழிபடும் போது அந்த உடல் மண்ணுக்கு போகுது.
சரியா. சரியா.
அந்த மண்ணுக்கு போகிறதால அந்த தெய்வீகத்தை கொண்டு போகிறது இல்லை.
சரியா.
இவன் இறந்தான்னா உயிரோட போகிறதில்லை.
சரியா.
அவன் பிறந்தான்னாலும் அது உயிரோட வர்றதும் இல்லை.
சரியா.
அப்போது பிறக்கும்போது எதை எந்த மதத்தை எந்த ஜாதியில் பிறந்தான், எந்த மதத்துக்காரன் வீட்டில் பிறந்தானோ அந்த மதத்தை பின்பற்றி போயிடுறான்.
சரி. சரியா.
ஆனால் இந்த பாடம் எப்படிப்பட்டதுன்னா, இதை வந்து உடலை மறக்கிற, நீ உயிரை நினைக்கிற.
சரியா.
இந்த பிறவியில் செத்து அடுத்த பிறவியில் வந்தீங்கனாலும் இதே பாடத்தை தான் எந்த மதத்துலையும் நீ சேர மாட்ட, இதே பாடத்தோடவே இந்த வழிபாட்டுக்கு வருவ.
சரியா.
இது ஏன்னா இது உயிருக்கு கொடுக்குற கலை. இது மற்ற தெய்வ வழிபாடெல்லாம் உடலுக்கு பண்ணுறது.
சரியா.
உடலுக்கு பண்ணுறது அந்தந்த உடலோடு அழிஞ்சு போயிடும், உயிரோட வராது.
சரியா. சரி.
அப்போது இந்த உயிரோட என்னென்ன வருது அப்படின்னா பாவம் வருது, புண்ணியம் வருது, தெய்வீகம் வருது. அந்த தெய்வீகத்தை ஒவ்வொரு பிறப்புக்கும் நம்ம கொண்டு போனோம்னா உயிரோட வழிபாட்டை தெரிஞ்சுக்கணும்.
சரியா. சரி.
உடலோட வழிபடுறதெல்லாம் அந்த உடலோட அழிஞ்சு போயிடும்.
சரிங்க.
உயிரோட வழிபட்டோம்னா அது ஒவ்வொரு பிறப்புக்கும் கூட வந்துக்கினே இருக்கும். அப்போ பாவங்கள் அழிக்கப்படும், புண்ணியங்கள் வளர்க்கப்படும், தெய்வீகம் உயர்த்தப்படும்.
சரி. சரி.
அப்போ இந்த மூணும் சேர்ந்தால்தான் நம்மளுடைய நிலை உயரும்.
சரி.
அதனால தான் இந்த பாடங்கள் கொடுத்துங்கிற. அதை சீராக செய்யுங்க.
சரியா. இது ஒரு சின்ன கேள்வி ஐயா.
இப்படிலாம் தப்பு பண்ணால் இந்த மாதிரிலாம் ஆகுன்ற. சரி, அவரை பிடிச்சிட்டா என்ன கிடைக்கும்? இதுதானே மெயினான விஷயம். தப்பு பண்ணுறான் விடு, அவன் தலையில் தான் அவனுக்கு வச்சு போகிறான். சரி, பிடிச்சவங்களுக்கு என்னப்பா கிடைக்கும்? இறைவனே சரம், உண்மையே உண்மையே சாத்தியம் சத்தியம் அப்படின்னு பிடிச்சவங்க அவங்களுக்கு என்னப்பா கிடைக்கும் அப்படின்னா சொல்றாரு, ஐயமின்றி உடல் பொருளும் ஆவி மூன்றும் ஆண்டவனே உண்ணவென்று அளித்து பின்னும். எப்பா நீ தான் உண்மைன்னு என் உடல் பொருள் ஆவி மூணையும் யார் ஒருத்தன் கொடுத்தானோ அவனுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்றாரு. துய்ய குரு நாதனுக்கு அடிமையாகி சொன்னபடி கேட்பதற்கே தொண்டனாகி. உயர்வான இடத்துல இருக்கிற அந்த குருவுக்கு தொண்டனா யார் நிற்கக்கூடிய இடத்த அவர் கொடுப்பாரு. யாருக்கு அந்த இடம் கிடைக்கும் அப்படின்னா, மெய்யென்ற அவர் மனமும் கலிக்கு மட்டும் வேண்டினதோர் சோதனைக்கு மிதக்கிடாமல். அவர் உனக்கு சோதனைலாம் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா உள்ள போய் சமாதி ஆயிட்டாரு நினச்சிக்கிறாங்க சிலர், அவர் தான் போயிட்டாரு, அவர் என்ன பார்க்க போறாரு அப்படின்னு. போனவரே பார்க்கலன்னா இருக்கிறவனை பார்த்துருவானா என்ன சாமி? ஆனா இங்க என்ன சொல்றாரு, மெய்யென்ற அவர் மனமும் கலிக்கு மட்டும். அவருடைய மனம் கலிக்கிற மாதிரி நீங்க செயல் புரிஞ்சனா வேண்டினதோர் சோதனைக்கு மிதத்திடாமல். அவர் எந்த சோதனையும் உனக்கு கொடுக்காம, ஒருவேளை உனக்கு விதிப்படி நீ சோதனையை அனுபவிக்கணும்னு உனக்கு விதி இருந்தால் கூட அதையும் உள்ளே உக்காந்துக்கிறவரு உனக்கு வராம அவரால் காப்பாற்ற முடியும். அப்போ நீ எப்படி இருக்கணும்? அவர் பாதமே சரணு, உடல் பொருள் ஆவி மூணுத்தையும் அவர் தானம் கொடுத்துன்னு அவருக்கு தொண்டனா மாறிடு. தொண்டனா மாறினா என்ன பாவம்? உனக்கு விதி உனக்கு அடிதான் வேணும்னா அந்த விதியையும் மாற்றக்கூடிய வல்லமை அவருக்கு கிடைக்கும். அவருக்கு மட்டும் எப்படிப்பா கிடைக்கும்? ஏன்னா அவருக்கு ஏற்கனவே அவரோட விதியை வேண்டிட்டு உட்காந்துக்கிறாரு. தன்னோட விதியை தன்னோட மாயை யாரால வெல்ல முடியுமோ அவங்களால உலகத்துல இருக்கிற மாயையும் உலகத்துடைய வெல்ல சக்தி கொடுக்க முடியும். ரமணர் என்ன பண்றாரு, அம்மா இறந்து போயிடுறாங்க.
அவங்க அம்மா நான் யோகமா பண்ணாங்க, அவங்க அம்மா நான் பாடமா பண்ணாங்க. அவங்க அம்மாவுக்கு ஞானம்னா என்ன தெரியுமா? ஞானத்தை தேடி ஒரு புள்ள போகிறான். ஆனால் அம்மா என்ன பண்ணுறாங்க, டேய் சரியா சாப்பிட கூட இல்லை ராஜா, நீ வந்துடுறா, உனக்கு நல்லா சாப்பாடு போடுறேன், நீ வந்துடுறா, இந்த மாதிரி ஆண்டி மாதிரி இருக்கிற கோவணத்தை கட்டின்னு உட்காந்துரு, வந்துடு வந்துடு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சராசரி அம்மாவோட அதிகப்படியாகிறாங்க. அவங்களுக்கு ஞானம்னா என்ன தெரியல, உண்மைன்னா என்ன புரியல. அந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கும் அவங்க மரண தருவாயில இருக்கும்போது அவங்களுக்கு எத்தனையோ பிறவி இருக்குதுன்னு ரமணுக்கு தெரிஞ்ச உடனே அம்மாவோட உடம்பை தான் மடியில போட்டு அவருக்கு முக்தி கொடுத்தாரு. யாரு? ரமணரு. அப்போ அம்மாவுக்கு எத்தனையோ பிறவி கொடுக்கும் கிடைக்கும், எத்தனையோ பிறவி எடுத்தாதான் அவங்க பிறவி முக்தி அடைவாங்க அப்படின்னு உணர்ந்துட்டு அவர் என்ன பண்றாரு, தான் ஒரு குரு அப்படின்றதுக்கும் இறங்கி வந்து அங்க ஒரு மகானா அந்த அம்மாவுக்கு தீட்சை கொடுக்குறாங்க. இனிமேல் உனக்கு பிறவியே இல்லை, உனக்கு முக்தி கொடுக்குறேன்னு ஒரு மகானால கொடுக்க முடியும்ல. அதுக்கு சாட்சியா யாரு இருக்குது? எத்தனையோ மகான்கள் இருக்கிறாங்க. பட்டினத்தார் இருக்கிறாரு, ஆதிசங்கர் இருக்கிறாரு. தன்னோட அம்மா எவ்வளோ எல்லாத்தையும் திறந்து போனவங்களால தன்னோட அம்மா அப்பான்ற பாசத்தை துறக்கவே முடியல. கடைசி காலத்துல அவங்க வந்து சராசரியான அம்மா அப்பாவுக்கு முக்தி கொடுக்குறாங்க. அப்போ முக்தி அடைஞ்சவங்களால சராசரி மனுஷனுக்கு முக்தி கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க விதியை வென்றுட்டு வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ நாமும் அதை தேடி போனோம்னா நமக்கும் அப்படி ஒரு நிலையை அவங்களால காட்டி கொடுக்க முடியும். இந்த உண்மையை புரிஞ்சு இங்க நிக்கணும். இருவினையும் சமமடைந்தே எழுந்து வந்த என் குருவா மாணிக்க ஈசனார்க்கும். என் குரு யாருன்னா மாணிக்க வாசகன் மாதிரி என் குரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இருவினை இன்ப துன்பன்ற ரெண்டுத்தையும் கடந்து நிற்கிறாரு. குருவடிவாய் அம்பலத்தே சித்த குறிப்பை தான் ஐயாயோ குருட்டு நெஞ்சே. அவர் எப்படி இருக்கிறாருன்னா அம்பலத்துல ஆடக்கூடிய ஈசன் மாதிரி அவர் நிற்கிறாரா. அவரோட நிலையை நம்மளால உணர முடியாது. சிதம்பர ரகசியம்னு ஒன்று சொல்றாங்க. அது என்ன சாமி சிதம்பர ரகசியம்? அங்க இருக்கிற இவங்க சொல்லுவாங்களா, அர்ச்சகர்லாம் சொல்லுவாங்களான்னா சொல்ல முடியாது. அந்த ஒண்ணும் இல்லாத ஒரு இடத்துல தான் எல்லாம் இருக்குதுன்றது தான் விஷயமே. அந்த மாதிரி இல்லைன்னு அவர் உடலை மறைச்சு நிற்கிற இங்கே கூட போட்டிருக்கோம். என் குருநாதரோட வல்லமை என்ன? உருவம் தன்னை மறைத்து அருவமாய் உழவுகின்ற தெய்வம் தான் அங்கே கல்வெட்டில் போட்டுக்கிறோம். அவர் யாருப்பா? உருவத்தை மறைச்சு நிற்கிறாரு. உருவத்தை மறைச்சவர் எப்படி இருக்காரு? அருவமா இருக்கிறாரு. உருவமா இருக்கும்போது ஒரு இடத்துல இருந்தாரு, அருவமா இருக்கும்போது இங்க எல்லா இடத்துலையும் நீக்கமற யாரால இருக்க முடியும்? இறைவனால தான் இருக்க முடியும். அதுக்கு அடுத்தது ஒரு குருவால மட்டும்தான் இருக்க முடியும்.
உறுதி கொண்ட பிள்ளை என்றால் ஆசான் வைத்து உபதேசம் கேட்டளவில் உறுதி கொண்ட. உண்மையிலேயே நீ ஒரு புள்ள, நல்ல புள்ளன்னா எப்படி இருக்குன்னா உறுதி வேணும்பா. வைராகியன்றது மன உறுதின்னு உனக்கு இல்லைன்னு சொன்னா நீ புள்ளைக்கே அர்த்தம் இல்லை பண்றாங்க. புள்ள நீங்க யாரும் சொல்றாரு, சீடனுக்கே உனக்கு தகுதி இல்லை, இதுதான் உண்மைன்னா அதுக்காக என் உயிர் போனாலும் அங்கே நிற்பேன் அப்படின்ற உறுதி யாருக்கு இருக்குதோ அவன் தாண்டா சீடன்றாரு. இருதயத்தில் நாட்டினதில் நழுவ விடாமல். உன் மனசுல ஒரு இடம் கொடுத்துட்ட தெரியுமா, என் குருநாதருக்கு ஒரு உயர்ந்த இடம், அந்த இடத்துல இருந்து அவரை நீ இறக்கலன்னு சொன்னா அதே மாதிரி ஒரு இடத்த உனக்கு பின்னாடி வர சீடன் உனக்கு கொடுப்பாண்டான்ற. இருதயத்தில் நாட்டினது நழுவ விடாமல், எப்போதும் குருபத்தி தவறிடாமல், மறுக்கவலை சாராமல் ஊன்ற பெற்றால் வழங்கு நூல் பேசுகின்ற மண்மை கொடுக்கும். இந்த நூலு வேதம் எல்லாம் எதை சொல்லுதோ அதையெல்லாம் உனக்கு அடு அடையக்கூடிய, அதையெல்லாம் உணரக்கூடிய ஒரு வல்லமையை உன்னுடைய குருநாதர் கொடுப்பாரு. அப்போ அவர் என்ன பண்ணோம், உன் இருதயத்தில் அவருக்கு ஒரு இடத்த கொடு, அவரை இந்த துண்டு மாதிரி பயன்படுத்திக்காதா. இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. ஒரு கடையை போட்டுட்டேன், ஏன் சாமர்த்தியம் எதுன்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஆனால் அங்கே போனால் வியாபாரமே ஆக மாட்டேங்குது. என் சாமர்த்தியம் ஒன்றும் இல்லை தெரிஞ்சு போனோன்னு என்ன பண்ணுறான், இப்போ பழைய அரசை தோன்றான். நான் இன்னாருங்க, நான் இந்த வம்சத்துலேருந்து வந்தவன் இப்போ சொல்கிறான். எப்போ தனக்கு தன்னால் வியாபாரம் ஆக முடியலன்னும் போது இந்த துண்டு மாதிரியே எடுத்து தன்னோட முன்னோர்களை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும், சரிங்களா? மரப்பான மூன்றுடலும் இழந்த முத்தர் முக்தி அடைஞ்சவங்க எந்த நிலையில இருப்பாங்க அப்படின்றது இவங்க சொன்ன மூணு விதமான உடலை கடக்க தெரிஞ்சிருக்கணும். சராசரி மனுஷன் இந்த உடல் அன்னமய கோஷமாக இருக்குது, அடுத்துக்கு அடுத்தது பிராணமய கோஷமாக இருக்குது, அதுக்கு அடுத்தது மனோமய கோஷமாக இருக்குது. இதுக்கு அடுத்தது என்னன்றது சராசரி மனுஷனுக்கு தெரியாது. ஏன்னா இந்த மூணை நம்பியே வாழ்ந்து இந்த மூணாலேயே அவன் ஒரு நாள் அழிஞ்சு போகிறான். ஆனால் உண்மை இங்கே என்னன்னா இந்த மூணுத்தையும் கடக்க தெரிஞ்சிருக்கணும். நீ உடல் அல்ல, நீ மனம் அல்ல, நீ அதையும் கடந்தவன் அப்படின்னு உணரத்துக்கு ஒருத்தர் வழி காட்டணும். அந்த உண்மையை நீ புரிஞ்சு அந்த உண்மையில நிற்கணும். அப்போ இந்த மூணுத்தையும் கடந்தவன் எவனோ அவனுக்கு மட்டும்தான் மனவெளியாம் பெருவெளியில் மறுவுளாரே. இது மட்டும் மூணும் இல்லை, இந்த உடலுக்குள்ள மூணு விதமான மண்டலம் இருக்குது. என்ன மண்டலம்? அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் அப்படின்ற மூணு விதமான மண்டலங்கள் இருக்குது இந்த உடல் ஊன் உடலுக்குள்ள. மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணின் நாண்டெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டல் குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. குண்டலியில் இருக்கிற அந்த மந்திரத்தை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்த. இதை கொண்டு போய் வெளியே ஏகாந்த வெளியில் சேர்க்கணுமா? அப்போ நம்ம எதை கடந்து போகணும்? அக்னி கலை என்ற மூலாதாரத்தை கடக்கணும். அடுத்து சூரிய கலை என்ற அந்த அநாகத்தை கடந்து மேலே போகணும். சந்திர கலை என்ற கூடிய இந்த சிரத்தையும் கடந்து மேலே போனால் அங்கே தான் பெருவெளின்ற ரகசியம் இருக்குது. இப்போ பாடம் பண்ணக்கூடிய எல்லாம் இந்த மூணு வெளியும் கடந்து தான் வெளியே போகிறோம். இந்த வெளியே போகும்போது இந்த அனுபவத்தை யார்கிட்ட சொன்னால் புரியும்னா, உங்களுக்கு பாடம் கொடுக்கக்கூடிய குருமார்கிட்ட சொன்னால் அதுக்கான விளக்கத்தை கொடுப்பாங்க. உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிங்கன்னா குழப்பம் மட்டும்தான் மிஞ்சும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கும் நம்ம பாடம் பண்ணக்கூடிய எல்லாம். சரிங்களா?
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.